Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நாம் சிங்கத்தின் வம்சம். ஆதார வசனம் நீதிமொழி 28:1. ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கன் ஓடிப்போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறார்கள். தேவ நீதி பெற்றவர்களே. ஒரு குரூப் இருக்கிறது, இவர்களை யாரும் துரத்தவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை, ஆனால் ஓடுகிறது. அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பயம். ஏன் ஓடுகிறார்கள்? உள்ளே பயம், வெளியே கெத்து. ஏது நடக்காவிட்டாலும், எதிர்த்து வராவிட்டாலும் தங்களை எதிர்ப்பது போன்ற பிரமை அவர்களுக்கு வேதத்தின் மூலம் நிரூபிக்கிறேன். ஆனால் நீதிமானுக்கும் நிஜமாகவே எதிர்ப்பு, துரத்துதல், காரணமில்லாத வம்பு. ஆனால் இவனோ நீதிமானோ தைரியமாக, தெளிவாக, அமைதியோடு என்னை தொட முடியாது, தொட்டுப்பார் என்று இருதயத்தில் எழுந்து நிற்கிறான். கண்கள் காணவும் நிற்கிறான். யார் இந்த துன்மார்க்கன்? பஸ்ஸு ட்ரெயின் எரிக்கிறது, பஸ் எரிக்கிறது, பொது சொத்துக்களை நாசம் பண்ணுவது, மற்றவர்களை மிரட்டுவது, அப்படிப்பட்டவர்களை இங்கே வேதம் குறிப்பிடவில்லை துன்மார்க்கன் என்று. இவர்கள் கர்த்தரை கர்த்தர் என்று அறிந்தும் ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அடுத்து எதிர்த்து நிற்பவர்கள். இருதயத்தில் சமயம் வாய்த்தால் கூட்டத்தோடு கூட்டமாக நீதிமானுக்கு தொந்தரவு கொடுப்பவர்கள். நீதிமொழிகளின் புத்தகத்தில் இவனை பற்றியும் இவனுக்கு வரும் முடிவை பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. துன்மார்க்கன் துன்மார்க்கத்திலேயே மடிவது தேவனுடைய சித்தம் அல்ல. அவன் அதை விட்டு விலகி சத்தியத்திற்குள் வர வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். ஏனென்றால் எல்லா ஆத்துமாக்களும் அவருடையது. அவருடைய இரக்கம் எல்லார் மேலும் உள்ளது. அவனது பொல்லாத நஷ்டமான முடிவை அவனேதான் தேடிக்கொள்ளுகிறான். அவனது இருதயத்தை வெளிச்சம் இல்லாதால், சத்தியம் இல்லாதால் அவன் தன் காரியத்தை தானே செய்ய வேண்டும் என்றிருக்கிறது. தன்னையே சார்ந்திருக்கிறான். அவனது பலன் சரீர பலன், பணம், அந்தஸ்து, பதவி, புகழ் இவைகள் கடந்துவிடும் என்பதையும் அவன் அறிவான். ஒரு பரிதாபம் என்னவென்றால், இவைகளெல்லாம் அவனை விட்டு எடுபட்ட பின்பு பயம் வந்தால் அதில் கூட ஒரு அர்த்தம் இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. இவைகளெல்லாம் இருக்கும் போதே, பணம் இருக்கும் போதே, பணபலம் ஆள்பலம் இருக்கும் போதே, சரீர பலம் இருக்கும் போதே உள்ளே ஒரு பயமும் நடுக்கமும் இருந்து கொண்டே இருக்கிறது. யாரையும் நம்பான், தன் குடும்பத்தாரை கூட நம்பான். எல்லாரும் இவனுக்கு துரோகம் செய்ய ஆயத்தமாகி விட்டது போலவே நினைப்பான். ஒரு பிரம்மை. ஆகவே ஒரு தற்காலிக பாதுகாப்பை தேடிக்கொண்டே இருப்பான், தானே தேடிக்கொள்ளுவான். 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்தை படியுங்கள். மோவாபின் ராஜா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ணினான்.
இஸ்ரவேலின் ராஜா யோராம் யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்திடம், இந்த மோவாபியரை எதிர்க்க வருகிறீரா என்று கேட்டான். இவர்கள் ஒன்று சேர்ந்து போகும்போது வழியிலே குடிக்க தண்ணீர் இல்லை. எலிசா தீர்க்கதரிசி வந்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறான். 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 17-18 வாசியுங்கள். தண்ணீரும் கிடைக்கும், மோவாபியரும் உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று. மறுநாள் காலமே பலி செலுத்தப்படும் நேரத்தில் இதோ தண்ணீர் ஏதோம் தேசத்தின் வழியாக வந்ததினால் தேசம் தண்ணீரால் நிரம்பிற்று. மோவாபியர் அதிகாலமே எழுந்தபோது சூரியன் தண்ணீர் மேல் பிரகாசித்ததினால் அந்த தண்ணீர் அவர்களுக்கு ரத்தம் போல சிவப்பாய் காணப்பட்டது. ஓ, எதிரிகள் அவர்களே வெட்டுண்டு மாய்ந்தார்கள், நாம் போய் கொள்ளையிடலாம் என்று நேராக வந்தார்கள். இவர்களிடம் மாட்டிக்கொண்டு முற்றிலும் அழிந்தார்கள். கேட்டீர்களா? அவர்களுக்குள்ளே ஒரு பயம். சாதாரண தண்ணீர் அவர்களுக்கு இரத்தமாக காணப்பட்டது. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 7ஆம் அதிகாரத்தை இன்னொரு சம்பவம் உண்டு. சீரிய ராஜா காரணமே இல்லாமல் சமாரியாவை முற்றுகை போட்டான். உள்ளே ஆண்டவருடைய மக்கள் வெளியே போக முடியவில்லை, உள்ளேயும் வர முடியவில்லை. 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் ஆண்டவர் சீரியின் இராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சல்களையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினார். நன்றாக கவனித்து கேளுங்கள். அப்படி ஏதும் வரவே இல்லை. ஒரு சத்தத்தை கர்த்தர் உண்டாக்கி அவளுக்கு கேட்கும்படி வைத்தார். இவர்களை பயம் ஆட்கொண்டது. ஏராளமான ராஜாக்கள் சேர்ந்து கொண்டு நம்மை எதிர்க்க வருகிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு அப்படியே சகலத்தையும் போட்டுவிட்டு விட்டுவிட்டு பிராணன் தப்பினால் போதும் என்று ஓடிவிட்டார்கள். கேட்டீர்களா? யாரும் துரத்தவும் இல்லை, யாரும் வரவும் இல்லை. சத்தம்தான் கேட்டது. சத்தத்தை கேட்க, அது அவர்களுக்கு மட்டும்தான். மறுநாள் ஆண்டவரின் ஜனங்கள் போய் சகலத்தையும் சபதரித்து கொண்டார்கள். யார் இந்த நீதிமான்? கர்த்தரை தெய்வமாக கொண்டு இயேசுவின் இரத்தத்திலே கழுவப்பட்டு அவர் மேலேயே விசுவாசம் கொண்டு அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு நடப்பவன். இவனுக்கு தெரியும் தான் தனி ஆள் அல்ல என்று, தன்னோடு சர்வலோகத்தை படைத்தவர் கூடவே வருகிறார் என்று நீதிமானுக்கு தெரியும். நீதிமான்களாகி நீங்களும் நானும் பஞ்சம், வறட்சி, எதிர்ப்பு, நோய் எதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சங்கீதம் 91 நம்மை காப்பாற்றுவார். சகலத்திலிருந்து விடுதலை தருவார். நம்மை வாழ வைக்கவே இயேசு மரித்தார். சாபத்தை ஆசீர்வாதமாக திருப்பி தருவார். உபாகமம் 23:5. நீதிமான் கூடாரத்தில் நம்முடைய வீட்டில் ரட்சிப்பின் கெம்பீர சத்தம் உண்டு, வெற்றியின் சத்தம் உண்டு, விடுதலையின் சத்தம் உண்டு, ஆரவார சத்தம் உண்டு, சிரிப்பின் சத்தம் நம் வீட்டில் உண்டு. நாம் 7 தரம் இருந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்போம். சங்கீதம் 32:8 நமக்கு ஆலோசனை கொடுக்கவர் கூடவே வருகிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 112:7 துர்ச்செய்தியை கேட்கிறதா பயப்ப, எந்த துர்ச்செய்தி வந்தாலும் நமக்கு பயமே வராது.
அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். நம்மை பலப்படுத்த, ஆசீர்வதிக்க, நம் கொம்பை உயர்த்த, நம்மை யார் என்று உலகத்திற்கு காட்ட சர்வ வல்ல தேவன் நம்முடனே இருக்கிறார். எரேமியா 1:19. நீதிமான்களாய் நமக்கு ஒரு கேடும் வராது. அப்படியே வந்தாலும் கர்த்தர் நின்று எல்லாவற்றையும் விடுவிப்பார். சங்கீதம் 34:17, 19. நீங்களும் நானும் வெற்றியாளர்கள். பாடுகள் வரும், மலைகள் குறுக்கிடும், பள்ளத்தாக்கள் வரும், எது வந்தாலும் வரட்டும், அவரது பலனால் அவருடைய கிருபையால் தாண்டி கொண்டே வெற்றி அடைந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு போவோம். இவையிலெல்லாம் வாழ்க்கை சகஜம் என்பது நமக்கு தெரியும். அதை தாண்ட அதில் ஏறி குதிக்க நமக்கு பலன் உண்டு, கிருபை உண்டு. சங்கீதம் 30:11 படி மகிழ்ச்சியினால் இடைகட்டுவார். துன்மார்க்கன் நம் வாழ்வை பார்த்து பல்லை கடித்து கொண்டு கரைந்து போவான். நான் சொல்லலீங்க, வேதம் எழுதி வைத்திருக்கிறேன். நாம் சிங்கத்தின் குட்டிகள். ஆம், யூத ராஜ சிங்கம் இயேசு ராஜா நம் தகப்பன். அவராலே ஒரு மதிலை தாண்டுவோம், ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வோம், பின்வாங்கி போக மாட்டோம். ஹல்லேலூயா. நிமிர்ந்து நிற்போம். சங்கீதம் 20:8. நிமிர்ந்து நடப்போம். லேவியராகமம் 26:13. காலமெல்லாம் மகிழ்ந்து களி கூறுவோம். மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார், நம்ம கூடவே வருவார். எதற்கு வருகிறேன் என்று சொல்லுகிற அவனை ரட்சிக்கவே கூட வருகிறேன், பாதுகாக்கவே உம்மை கூட வருகிறேன், உம்மை பலப்படுத்தவே கூட வருகிறேன், உன் தலையை உயர்த்தவே கூட வருகிறேன், கூடவே வருகிறார். ஒரு வினாடி கூட நம்மளை விட்டு விலகுவதில்லை. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்களோடு இருக்கிறீர். உமது கோலும் தடியும் எங்களை தேற்றும். காண்டாமிருகத்தின் ஒத்த பலன் எங்களுக்கு உண்டு. உம்மாலே எல்லாவற்றிலும் ஜெயம் எடுப்போம். நாங்கள் ஜெயிக்கிற கட்சியில் இருக்கிறோம். நாங்கள் நீதிமான் என்பதை எல்லா இடத்திலும் எல்லா நிலையிலும் காட்ட, உம்மை மகிமைப்படுத்த உம்முடைய கிருபை எங்களுக்கு போதுமானது. இயேசப்பாவை நாமத்தில் அறிக்கை செய்கிற அருமை பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.